அகில இந்திய விவசாயிகள் சங்கத்தின் முப்பதாவது தேசிய மாநாடு நாகையில் துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சியாக தீபச்சுடர் ஏந்தி விவசாயிகள் சங்கத்தின் கொடியேற்றப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. அகில இந்திய விவசாயிகள் சங்க தலைவர் ராஜன் கிஸ்திசாகர் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் கேரள மாநில வேளாண் துறை அமைச்சர் பிரசாத், இந்திய கம்யூனிஸ்ட் கழக மாநில செயலாளர் முத்தரசன், தமிழக வேளாண் துறை அமைச்சர் M R K Panneerselvam, Nagai M P Selvaraj, Tamil Nadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், முன்னாள் இன்னாள் எம்எல்ஏக்கள் பழனிசாமி, மாரிமுத்து ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர சபதம் ஏற்கின்றோம். வீர சபதம் ஏற்கின்ற தோழர் வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
The next part is from Germany, where forty-four agricultural hut, the landlord pushed them into a hut and uh, burned them alive.
வணக்கம் செய்கின்றோம்.
தோழர்களே, தியாகிகளே, தோழர்களே, தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
Mandilpalam. The delegation comrades.